சிவசிவ. திருச்சிற்றம்பலம். தேடி வந்தவர்க்கு கொடுக்க எதுவும் இல்லையெனில் உபசரித்தால் பேறு உண்டா? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். பொருள் உதவியை நாடி வந்தவருக்கு உதவ உங்களிடம் பொருள் இல்லாவிட்டால் என்ன? நல்ல இனிய சொற்களுமாயில்லை? ஆதலால் வந்தவரை இனிய சொற்களால் வரவேற்று முகம் மலர்ந்து பேச வேண்டும். நம் இல்லத்திற்கு சிவஞானி போன்ற சான்றோர் வந்தால் நம்முடைய இருக்கையை விட்டு விரைந்து எழ வேண்டும். ஓடிச் சென்று வந்த சான்றோரை எதிர்கொண்டு வரவேற்க வேண்டும். அவருடைய தகுதிக்கு ஏற்ப பொருத்தமான இருக்கையில் அவரை அமரச் செய்ய வேண்டும். இன்று அல்லவா எங்கள் இல்லம் தூயதாக ஆயிற்று என்று அப்பெரியாரின் வருகையை பாராட்டி பேச வேண்டும். பருகுவதற்கு குளிர்ந்த நீரோ இனிய பாலோ தர வேண்டும். அவருடைய திருவடிகளை நீரால் அலம்பி பூக்கள் இட்டு கீழே விழுந்து வணங்கி எழ வேண்டும். அவர் விடை பெறும்போது மெல்ல 16 அடி தூரம் வரை பின் சென்று வழிவிட வேண்டும். இந்த 7 செயல்களும் நம்மை சிவபிரான் திருவருள் பெற உதவும் 7 வகை பேறுகள் ஆகும். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 213ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி பாடலை காண்போம். பொருள் அரிது ஆகில் கேட்பார்க்கு இன்சொலும் அரிதோ போந்தால் விரைவுடன் எழுகை ஓடல் வியந்து எதிர்கொள்கை பீடத்து உரிமையில் இருத்தல் பாத பூசனை உகப்புச் செய்கை பிரிப்பொழுது உடனே செல்கை எனும் இவை ஏழும் பேறே. இப்பாடலில் வரும் போந்தால் என்றால் வீட்டுக்கு வந்தால் என்று பொருள். எழுகை என்றால் எழுந்திருத்தல் என்று பொருள். எதிர்கொள்கை என்றால் வரவேற்றல் என்று பொருள். பீடம் என்றால் இருக்கை என்று பொருள். உகப்புச் செய்கை என்றால் உபச்சாரம் செய்தல் என்று பொருள். பிரிப்பொழுது என்றால் விடைபெற்று செல்லும்போது என்று பொருள். உடனே செல்கை என்றால் பின் செல்லல் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.